எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான பா ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவி வசியம், ரகசிய உறவை எளிதாக பிரிக்கலாம், கணவர் குட்டி போட்ட பூனை போல உங்களையே சுற்றி சுற்றி வருவார், இரண்டு வெற்றிலை அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இப்போது நம்ம ரகசிய உறவு, கள்ள தொடர்பு, அது மனைவியாக இருந்தாலும் சரி கணவனாக இருந்தாலும் சரி, நிறைய பேர் நான் கணவர்னு போட்டதுக்கு நிறைய ஆண்கள் எனக்கு வந்து மெசேஜ், எனக்கு கமெண்ட்ஸ் போட்டிங்க. என்னென்னா, ஏம்மா நாங்கள் மட்டும்தான் அப்படி இருக்கோம்னு நீங்கள் போட்டிருக்கீங்களே, பெண்கள் அப்படி இல்லையான்ட்டு சொல்லி கேட்டிருக்கிறீங்க. இது இப்போ நடக்கிற இந்த காலகட்டத்தில் எல்லாருமே அப்படி இருக்கிறாங்க. இப்போது சொந்த பிள்ளைய, நம்ம வீட்டில் ஒரு பிள்ளை, இப்போ ஒரு ஆண் பிள்ளை இருக்குதோ இல்லை பெண் பிள்ளை இருக்கோ, தவறான உறவில் போய் அவங்க சிக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை நம்ம எளிதாக பிரித்து எடுத்து வரணும், இட்டு கூட்டு வரணும். இப்போ நம்மளால் இப்போ ரொம்ப தூரத்தில் போயிட்டு இந்த பணத்துக்காக, இந்த வசியம் பண்ணுறதுக்காக, இந்த மாதிரி விஷயம் பண்ணுறதுக்காக அதிகபட்ச செலவு நம்ம பண்ணுறதை விடவே, இது நீங்கள் சுலபமாக வீட்லேயே நீங்கள் செஞ்சு ஒரு விஷயம் ஆனால் பண்ணணும். கோவிலுக்கு போகணும், அது முக்கியம். எந்த கோவிலுக்கு போகணுன்றதை நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன் உங்களுக்கு. முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணால் பாருங்க. ஏன்னா நிறைய பேர் நான் இந்த கணவர் வசியம், கணவன் மனைவி வசியம், குட்டி போட்ட பூனை போல் உங்களை சுற்றுவாங்கன்னா உண்மைங்க. நிறைய பேர் கேட்குறது என்னென்னா, நான் மட்டும்தான் அப்படி வாழ்க்கையில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன், ஆனால் எல்லாருமே இப்படி தான் இருக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ஸ் எனக்கு வருது. சரி, இப்போ என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இரண்டு வெற்றிலை வாங்கிக்கோங்க. நல்ல ஒரு வெற்றிலையாக, நல்லா பழுத்து போகாத நல்ல பெரிய வெத்தலையாக பார்த்து வாங்கி அதை என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, வீட்லேயே மஞ்சள் தண்ணி இருக்கு இல்லைங்களா, அதில் அந்த மண் தண்ணி மஞ்சள் போட்டு அதில் நல்லா அலசி எடுத்துக்கோங்க. ஏன்னா வெற்றிலை யார் யார் கைப்பட்டோ வரும். அதனால் நம்ம வாங்கிட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து ரெண்டு வெற்றிலையும் நல்லா ம மஞ்சள் தண்ணி போட்டு அலசி எடுத்துட்டு அதை ஒரு நல்ல துணி வச்சு தொடச்சி மெலிசாக ரொம்ப பதமாக செய்யணும், கிழிஞ்சிடக்கூடாது. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஒரு அஞ்சு வெத்தலையாக கூட வாங்கிக்கோங்க, ஒரு ரெண்டு வெற்றிலை மட்டும் வாங்கின்னு வந்துடாதீங்க. வெற்றிலை என்பது நம்மளுக்கு வெற்றிக்கான வழியை காட்டும். நம்ம அந்த உறவை, கள்ள உறவை பிரிக்க வேண்டும். நம்ம கணவர் நம்மக்கிட்டே வசியமாகும், நம் பிள்ளை நம்மிடமே நம் நம் சொல் பேச்சை கேட்க வேண்டும். என் பிள்ளை தவறான வழிக்கு போகிறான், என் பொண்ணு தவறான வழிக்கு போகுது, என் மனைவி தவறான வழிக்கு போகிறாங்க, என் கணவர் தவறான வழிக்கு போகிறாங்க, இவங்கெல்லாம் நல்லபடியாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் இவங்க நம்ம கூட சேர்ந்து வரணும். மு முதல்ல என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இது எப்போ செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, எப்போ வேணாலும் செய்யுங்கப்பா. ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சிடுங்க வீட்டில். ஒரு விளக்கு, நெய் விளக்கு ஏற்றி வச்சு நீங்கள் எந்த வேண்டுதல் வச்சாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு பலிக்கும். அப்போ அந்த நெய் விளக்கை பூஜை அறையிலே ஏற்றி வச்சுட்டு நான் சொன்ன மாதிரி இந்த வெற்றிலையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் என்ன பண்ண பார்த்தீங்கன்னா, குங்குமம் வந்து பன்னீரில் கலந்துக்கோங்க. அந்த குச்சை ஒரு மெலிஸ் குச்சி, என்ன குச்சி எடுக்கலாம், இதெல்லாம் நீங்கள் வந்து ரொம்ப ஐதீகமாக. அதுக்கு முன்னாடி நான் சொன்னலைங்க வெற்றிலையை, நான் இன்னொரு விஷயம் சொல்கிறேன். அந்த எந்த குச்சி வேணாலும் நம்ம சாதாரணமாக ஒரு சின்னதாக ஒரு நம்ம வேப்பங்குச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா அம்மா அந்த மாரியாத்தாலே குடியிருக்கிறா, அந்த வேப்பங்குச்சி எடுத்தும் செய்யலாம், மாங்குச்சி எடுத்தும் செய்யலாம். இதை மாதிரி எடுத்து அந்த குச்சால தொட்டு உங்கள் பெயரும் ஒரு வெற்றியில் உங்கள் பெயரும் ஒரு வெற்றியில் உங்கள் கணவர் பெயரும் எழுத வேண்டும். இதை எழுதிட்டு ரெண்டுத்தையும் ஒரு சேர அந்த குங்குமத்தால் மெலிசாக எவ்வளோ மெலிசாக எழுத முடியுமோ, அதுக்குன்னு பளிச்சுன்னு வரணும்னு அவசியம் கிடையாது. ஒரு தோராயமாக அந்த பெயரை எழுதுனா போதும். எழுதிட்டு வசி வசி வசின்னு மூணு தரம் வசிவாய். இந்த ரெண்டு வெற்றிலையிலுமே மூணு வசி வசி வசின்னு போட்டுருங்க. போட்டுட்டு அந்த வெற்றிலையை ஒன்றாக சேர்த்தி சுருட்டி ரெ ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிற மாதிரி உள்பக்கம் எழுதுங்க. வெளிப்பக்கம் பின்பக்கம் எழுதாதீங்க. உள்பக்கம் வெற்றிலையை உள்பக்கம் எழுதிட்டு ஒன்றா வச்சு சுருட்டி ஒரு சிகப்பு கலர் நூலால் கட்டி இதை எடுத்துக்கிட்டு போயிட்டு காளியம்மன் இல்லை மாரியாத்தா இல்லை அம்மன், எந்த அம்மன் சன்னதி இருந்தாலும் அந்த சன்னதி, அந்த துர்காதேவி சன்னதி இருந்தாலும் அவங்க காலடியில் வைத்து இதை நல்லா மனசில் உருவேற்றுங்க. இந்த இந்த இது வந்து எனக்கு வசியமாக வேண்டும், எனக்கு வசியமாக வேண்டும் சொல்லிட்டு வே நல்லா உருவேற்றி எத்தனை முறை உங்களால் சொல்ல முடியுமோ சொல்லி இதை எடுத்துகிட்டு வந்து ஒரு காற்று புகாத டப்பாவில் போட்டு ஒரு நாள் தான் மூடி வைக்கணும். இதை இதை நீண்ட நாள் நீங்கள் வச்சிருக்கக்கூடாது. என்னைக்கு நீங்கள் செய்கிறீங்களோ அன்னைக்கு ஒரு டப்பாவில் போட்டு மூடி பூஜை அறையில் வச்சுருங்க. இதே மாதிரி இப்போ இதை மறுநாள் அந்த வெற்றிலையை நம்ம என்னம்மா செய்யணும்னா கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. ஓகேவா? அதுக்கு அடுத்து திரும்ப திரும்ப நீங்கள் செய்ய செய்ய என்னைக்கெல்லாம் நீங்கள் இதை வெற்றிலையில் இந்த பேரை எழுதி உங்கள் பேரும் உங்கள் கணவர் பேரோ பிள்ளை பேரோ உங்கள் பேரோ எழுதி எழுதி நீங்கள் ஒட்டி அந்த சு சுருட்டி மஞ்சள் நூல் போட்டு கட்டி வைக்கிறதுனால நிச்சயமாக சொல்கிறேன், அந்த டப்பாக்குள்ளே என்ன போடணும், வெறும் வெற்றிலையே எப்போவுமே ஒரு டப்பாக்குள்ளே வைக்கக்கூடாது. அது கூட ஒரு மண் பாக்கோ இல்லை கொட்டை பாக்கோ அந்த பாக்கை அதை உள்ளே போட்டு வச்சுருங்க. இல்லை தூள் பாக்கு இருந்தாலும் பரவாயில்ல, பாக்கை போட்டுட்டு ஒரு ரூபாய் நாணயத்தையும் அது உள்ளே போட்டு மூடி வச்சுருங்க. நிச்சயமாக சொல்கிறேங்க, நல்லது மட்டுமே நடக்கும், வெற்றி நிச்சயம். இதை நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு கால் தண்ணி ஓடுற தண்ணி இருந்தால் கிணறு இருந்தால் போட்டுடலாம். அப்படி இல்லைன்னா அந்த கால்படாத இடத்துல போட்டுருங்க. ஒரு த ஒரு ஒரு தரம் செய்யும் போதும் வசியம் ஆவதை கண்கூடாக நீங்கள் பார்ப்பீர்கள். வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.